Udhayanidhi Stalin நாளைய தமிழகம் உதயநிதியால். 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 Udhayanidhi Stalin.
இப்போ நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு Senthil Balaji அவர்களையும் இப்படிதான் மிரட்டி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா விரைவில் நான் சொல்றேன், சட்ட போராட்டத்தை நடத்தி கண்டிப்பா நிச்சயம் உங்களை வந்து நம்முடைய வெற்றி விழாவில் உங்களோட வந்து சந்திப்பாரு. அதற்கான சட்ட போராட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்களும் திரு Senthil Balaji அவர்களும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வடை வடையா, அதாவது நம்ம சொல்லுவோம், பொய் சொல்றவங்கள சொல்லுவோம் நல்லா வடை சுடுறான் அப்படின்னு, சரியா? ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? நல்லா வடை சுடுவாரு, நல்லா வடை சுடுவாரு. ஆனா அந்த வடையை கூட நமக்கு தர மாட்டாரு, அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த அளவுக்கு ஒரு ஒன்றிய பிரதமர் தான். அவருக்கு பேரை மாத்திட்டேன், அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறோம். என்ன பேரு? திரு திரு சத்தமா சொல்லுங்க, ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? திரு இருபத்தி ஒன்பது பைசா. ஏன்னு சொல்லட்டுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டுக்கு இந்திய இந்திய ஒன்றிய அரசு கட்டுறோம், ஒரு ரூபா கட்டுறோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் தான் தராரு. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. உதாரணத்திற்கு பீகார் மாநிலம், அங்க இருக்கிற ஒரு பாஜக கூட்டணி முதல்வர் திரு நிதிஷ்குமார் பீகார் மாநிலத்துக்கு எவ்வளவு தெரியுமா கொடுக்கிறாரு? நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்கிறாருல ஒரு ரூபாய்க்கு. பீகார் மாநில மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூபாய்க்கு ஏழு ரூபாய் கொடுக்கிறாரு. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு? ஏழு ரூபா. நமக்கு எவ்வளவு? இருபத்தி ஒன்பது பைசா. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம், அங்க ஒரு முதல் முதலமைச்சர் இருக்கார், ஒரு சாமியார் முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத், பாஜகவை சேர்ந்தவர். அங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா நிதி நிதி கொடுத்தா ஜிஎஸ்டி வரி கட்டினா அங்க எவ்வளவு தெரியுமா தராரு? ஒவ்வொருத்தருக்கும் திருப்பி மூன்று ரூபா கொடுக்குறாரு. ஒரு ஒரு ரூபா கொடுத்தா பீகார் மாநிலத்துல மூணு ரூபா திருப்பி கொடுக்குறாருமா. நமக்கு எவ்வளவு? இப்ப தெரியுதா நான் ஏன் அவர் இருபத்தி ஒன்பது பைசா கூப்பிடுறேன்னு? அதே மாதிரி திரு மோடி, திரு இருபத்தி ஒன்பது பைசா அவர்கள் கடந்த பத்து வருஷமா நம்ம இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்காரு. இது வரைக்கும் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு? தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவாரு. சென்ற தேர்தல் முழுது வந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் வந்தாரு. ஜனவரி இருபத்தி ஏழு வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி அவரும் திரு காட்டியே ஆகணுமா? இதுதான் இதுதாம்மா திரு ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில வச்சுட்டு போன எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு வச்சது ஒரே கல்லு, அதையே நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் செங்கலை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமாமா, நம்ம மாநிலத்துக்கு அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐந்து மாநிலங்கள்ல பாஜக ஆளுகின்ற ஐந்து மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு அதெல்லாம் செயல்பாட்டுக்கே வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட ஒதுக்கீடு செய்யல. ஆனா நம்முடைய தலைவர் என்ன சொன்னாரு, தேர்தல் வாக்குறுதியில சொன்னாரு, சென்னையில சைதாப்பேட்டையில முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டப்படும் சொன்னாரு. ஒரு வருஷத்துல கட்டி முடிப்பேன்னு சொன்னாரு. ஆனா பத்தே மாசத்துல கட்டி முடிச்சவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். சொன்னதை செஞ்சவர் நம்முடைய நம்முடைய கழக தலைவர் அவர்கள். இதற்கெல்லாம் நம்முடைய மொழி உரிமை, இந்த பிரச்சாரத்தோட பேரு தலைவருடைய குரல், மாநில உரிமைகளை மீட்க வேணும். ஏன் உரிமைகளை மீட்க வேணும்? இந்த அடிமைகள் ஒன்றிய அரசு, நேற்று நம்முடைய கழக தலைவர் பேசியிருக்கிறாங்க, திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பம் என்ன, வெறும் இடி, சிபிஐ, ஐடி இதெல்லாம் தான் அவருடைய குடும்பம். அதானி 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 தான் மிக மிக நெருங்கிய நண்பர். இதெல்லாம் குடும்பம், அது குடும்ப நண்பர். அதாவது அரசிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொதுத்துறையும் தூக்கி திரு அதானி கையில கொடுத்துட்டாரு. இப்ப திரு அதானி அவர்கள் உலக பணக்காரர் பட்டியல்ல உலக பணக்காரர் பட்டியல்ல ரெண்டாவது இடம். இந்த பகு சூரிய வரணும்ல. இப்போ அதானி அவர்கள் உலக பணக்காரர் பட்டியல்ல ரெண்டாவது இடமா. எல்லா பொதுத்துறையும் தூக்கி அதானி கையில கொடுத்தாச்சு. வந்துருச்சு, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட், அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி, அதானி மின்சாரம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டாரு. ஆனா என்ன சொல்றாரு திரு திரு இருபத்தி ஒன்பது பைசா. நான் வந்து திரு மோடி அவர்களை கேட்கிறேன், ஏங்க எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கங்க, எப்பங்க கட்டி கொடுப்பீங்கன்னு திரு மோடி அவர்களை கேட்டா யார் பதில் சொல்லணும், யார் கோவம் வரணும்? இருபத்தி ஒன்பது பைசா கோவம் வரணும். ஆனா யாரு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. ஏன்? தலைவர் அவர்களுக்கு வந்து எப்பவுமே அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு, அதுக்கு பேர் தான் பாதம் தாங்கி பழனி. இதுதான், இதனாலதான் அவருக்கு பேரு தலைவர் வச்சிருக்கிறாரு பாதம் தாங்கி பழனிசாமி. இது கீழே படுத்திருக்கிறது யாருன்னு தெரியுதா? இந்த முட்டிக்கால் போட்டு தவழ்ந்து போறாரு யாருன்னு தெரியுதா? அவர் தாமா தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அதாவது இது அவர் பெருமையாவே என்ன பண்ணிட்டு இருக்காரு கீழே?
சில்லற கீழே சில்லறை விழுந்துருச்சு, சில்லறை தேடிட்டு இருக்காரு. அதாவது இப்போ திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இதை பெருமையாவே சொல்றாரு. ஆமா, நான் தவிழ்ந்து தவிழ்ந்து தான் போனேன், அந்த அம்மா எனக்கு என்ன மூணாவது மனுஷியா? அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனது தப்பா? தமிழ்நாட்டில் இல்லைம்மா, இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு வெக்கங்கெட்ட கேவலங்கெட்ட மானங்கெட்ட முதல முன்னாள் முதலமைச்சரை பார்க்கவே முடியாது. திரு மோடி அவர்கள், அதாவது திரு திரு பாதந்தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். அவர் என்ன குற்றம் சாட்டுறாரு, நான் பேசினதையே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆமா, நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். பெரியார் என்ன சொன்னாரோ அதை தான் பேசுவேன். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை தான் பேசுவேன். கலைஞர் என்ன சொன்னாரோ அதை தான் பேசுவேன். எனக்கு சமூக நீதி பத்தி தான் பேசுவேன். எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும்னு தான் பேசுவேன். எங்க மாநில உரிமைகளை மீட்கணும்னு தான் பேசுவேன். எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். சிஏ சட்டம் வேணான்னு தான் பேசுவேன். சிஏஜி அறிக்கை ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்னு கேட்பேன். நான் நம்முடைய கொள்கையை பத்தி மட்டும் தான் பேசுவேன். திரு எட திரு பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் ஒன்றும் திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு பச்சோந்தி கிடையாது. நீங்க பயப்படலாம். அதிமுக வந்து உங்க அதிமுக அடிமைகளை பாஜக எப்படி வச்சிருந்தது? இடி, சிபிஐ, ஐடி ரைடுன்னு வச்சு பயமுறுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு Senthil Balaji அவர்களையும் இப்படிதான் மிரட்டி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா விரைவில் நான் சொல்றேன், சட்ட போராட்டத்தை நடத்தி கண்டிப்பா நிச்சயம் உங்களை வந்து நம்முடைய வெற்றி விழாவில் உங்களோட வந்து சந்திப்பாரு. அதற்கான சட்ட போராட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்களும் திரு Senthil Balaji அவர்களும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனவே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, வர்ற ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள். நூறு நாள் நூறு நூற்றாண்டு முடிஞ்சு நூத்தி ஓராவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியில முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். தமிழ்நாடு புதுச்சேரி முப்பத்தி ஒன்பது தொகுதி. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம நன்றி சொல்லணும். தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கம் அப்படின்ற அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இந்த முறை முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு கொடுக்க போற ஒரே பரிசு, உண்மையான பரிசு, நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கணும். வைக்க போறோமா இல்லையா? நான் இன்னைக்கு இங்க வந்து உங்கள்கிட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டு நம்முடைய தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்லி நம்மளுடைய சாதனைகள்லாம் சொல்லிட்டு போயிட்டேன். போயிடுவேன், அடுத்த தொகுதிக்கு போயிடுறேன், அடுத்து திருச்சிக்கு போறேன். ஆனா அடுத்த பதிமூணு நாட்கள் நீங்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு அக்கா ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வைக்க போறீங்க. அது நிச்சயம். அதை நீங்க முடிவு பண்ணிட்டீங்களாமா? நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அடுத்த பதிமூணு நாட்கள் நீங்க இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, ஒவ்வொரு வீடா போய், ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, ஒவ்வொரு வீடா போய், ஒவ்வொரு தெருவா போய் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுல நாலு ஓட்டு இருக்குன்னா இந்த இந்த நாலு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் அஞ்சு வீடு இருக்குன்னா இந்த அஞ்சு அஞ்சு வீட்டுல இருக்கக்கூடிய இருபது ஓட்டுக்கு நான் பொறுப்பு.
இந்த தெருவுக்கு நான் பொறுப்புன்னு நம்முடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏன் கை சின்னத்துல ஜோதிமணி அக்காக்கு வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற பிரச்சாரத்தை அப்படின்ற பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். செய்வீங்களா? அடுத்து நம்ம கிட்ட இருக்கிறது மிக மிக முக்கியமான பதிமூணே நாட்கள். இந்த பதிமூணு நாட்களும் இந்த பிரச்சாரத்தை செஞ்சு நம்முடைய ஜோதிமணி அக்கா அவர்கள் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்க கடமை. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய விடியல் ஆட்சியை கொடுத்தோம், அடிமைகளை விரட்டி அடிச்சு தமிழ்நாட்டுக்கே ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு, அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் விரட்டி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே விடியல் ஆட்சியை கொடுத்து, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நீங்க யாரை கை காட்டுறீங்களோ, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் ஒன்றிய பிரதமரா உட்காரணும்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நம்முடைய மாநில உரிமைகளை மீட்டெடுப்போம்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றேன், பண்போடு கேட்டுக்கொள்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்டுக்கொள்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். அக்கா ஜோதிமணி அவர்களை ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய குரலாக அவர் நாடாளுமன்றத்தை ஒலிப்பார் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.